உலகெங்கும் உள்ள கடவுள் அருள் டிவி நேரில் அனைவருக்கும் இந்த மோசஸின் இனிய வணக்கங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்ர பேர்ச்சி சனி பகவான் பார்த்திங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி காலையில் வக்ரம் அடைகிறார் அவர் எப்போ பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வரையும் பார்த்திங்கன்னா அந்த வக்ரத்தில் இருப்பார் ஸோ இந்த வக்ரம் அடையும் போது என்னென்னாக்கா இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் ஸோ பன்னெண்டாம் இடத்துல இருந்து அவர் என்னன்னாக்கா பதினொன்றாம் இடத்தை நோக்கி நகர்வது போல் நமக்கு ஒரு இது இருக்கும் ஸோ அப்போ இந்த பதினோராம் இடம் என்ன லாப இடத்தை நோக்கி சனி பகவான் நகர்வதனால இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா மிகுந்த நன்மையே அளிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவோம் ஏன்னா இவ்வளோ நாள் சனி பகவான் பன்னெண்டுலேருந்து நிறைய குழப்பங்கள் தேவையற்ற விரயங்கள் எல்லாமே இருந்திருக்கும் அது எல்லாமே இப்போ அடைந்து ஏன்னா இப்போ நிறைய நாட்டிலே பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கும் இந்த போர் பல விஷயங்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தீர்வுக்கு வருமானால் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும் பார்த்தீங்கன்னா நாட்டில் இல்லை உலகத்துலேயே பார்த்திங்கன்னா அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனிதாபிமானம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது அதனால் ஏன்னால் முதல்ல சனி வக்ரம்னா என்னன்றது ஒரு சின்ன புரிதலுக்காக ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேர் ட்ரெயினில் திருப்பதிக்கிற ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ரெயினி கொண்டவரை அப்படியே முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும் சரிங்களா ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா என்ஜினை மாற்றி பின்னாடி என்ஜினம் மாதிரி பின்னாடி இருக்கிற இடம் முன்னாடியாகவும் முன்னாடி இருக்கிற பின்னாடியாக மாறி என்ஜின் வந்து பின்னாடி போவோம் ஆனால் என்ஜின் முன்னாடி தான் போவோம் நம்ம முன்னாடி இருந்தவங்களுக்கு என்ன மாதிரி முன்னாடி போனவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா பின்னோக்கி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏன்னா நம்ம பார்த்திங்கன்னா சூரியன் சூரியனை சுற்றி தான் நம்ம வந்து நீள்வட்ட பாதையில் கிரகங்களை சுற்றிட்டு வருது ஸோ அப்போது இந்த சனி கிரகம் அந்த நீள்வட்ட பாதையில் வரும்போது நமக்கு எதிரான திசையில் பயணிக்கிற மாதிரி ஒரு தோன்றல் இருக்கும் ஆனால் அது நேரடி பயன்தான் இருக்கும் ஆனால் அந்த எதிர்மறையான உணர்வுகளால் அந்த எதிர்மறையாக போகக்கூடிய அந்த தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா அதனால் வந்து நிறைய பிரதிபலிப்புகள் அதனால் ஏற்படக்கூடிய பிரதிபலிப்பை தான் இங்கே நம்ம பலன்கள் சொல்கிறோம் அந்த பலன்கள் இந்த இவ்வளோ நேரம் பார்த்திங்கன்னா சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மையான பலன்களை கொடுத்தாரோ அவருக்கெல்லாம் இப்போ இந்த காலத்தில் நன்மையான பலன்களை கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும் இவ்வளோ நாள் அசுப பலன்கள்லாம் சில ராசிகள் தான் வந்திருக்கும் அவங்களுக்கு எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அபூர்விதமான திடீர் அதிர்ஷ்டம் திடீர் நன்மைகள் எல்லாமே கொடுக்க போகிறேன் என்னக்கா இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி அவருடைய பார்வைகள் அவருடைய என்ன எதிர்மறையான விஷயங்கள் அதை நோக்கி பார்க்கறதுனால அப்போ என்னன்னாக்கா பல பேருக்கு வெளிநாட்டிலேருந்து எப்போது வந்து வரலாம் ஊருக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அதே போல் என்னென்னாக்கா ஏன்னா இவ்வளோ நாள் விரயமாகவே இருக்குது எங்கே நமக்கெல்லாம் சனி பகவானை ஒன்றும் செய்ய மாட்டார் போல் இருக்குது அப்படின்ற நினைக்கூறுக்கு எல்லாமே திடீர் அதிர்ஷ்டமாக அப்படியே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது இல்லையா அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சேஞ்சஸ் மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும் திடீர் ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்கும் ஏன்னா பதினொன்றாம் இடம் என்பது லாபம் மன மகிழ்ச்சி ஸோ எதிர்பார்க்காத நிகழ்வுகள் எல்லாமே திடீர் திடீர் நடக்கும் ஆனால் அந்த விஷயத்திற்கான ஆற்றலை நம்ம ஏன்னா இப்போ ஒரு விஷயம் டாக்டர் ஆனோன்னா எம்பிபிஎஸ் படிக்கணும் இல்லையா ஸோ அதே தான் இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பலன்களை பெறத்துக்கான ஆற்றலையும் தகுதியும் நம்ம வளர்த்துக்கணும் நம்ம எப்போதும் ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னாக்கா இறைவன் கொடுக்க தயாராக இருக்காரு நம்ம வாங்கியதுக்கான ஆற்றலை பெருக்கிக்கணும் இப்போ என்னன்னாக்கா இப்போ நமக்கு ஒரு ஒரு உதவித்தொகையே வேணும்னா பேங்க் அக்கௌண்டில் தான் கவர்மெண்ட் பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை கவர்மெண்ட் உதவித்தொகை கிடைக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா அப்போ அதுக்கு முன்னாடி பேசிக் குவாலிஃபிகேஷன் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும் ஸோ இந்த மாதிரி தான் ஆன்மீகம் என்பது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நல்ல விஷயத்தை புரியும் ஏன்னா கோயில்கள் எல்லாம் போனீங்கன்னா அப்போ அந்த பிரசாதம் கொடுப்பாங்க பிரசாதம் ஏன் கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் அங்கே இறையரலும் இருக்கும் உடு அதாவது நம்ம சிவத்துக்கு தேவையான ஆற்றலை வந்து பூஜை முறையில் இருக்கும் நம்ம உடலை வளர்க்கறதுக்கான உணவையும் கொடுப்பாங்க அதனால தான் பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு கோயிலையும் இந்த புளியோதரை லெமன் சாதம் இந்த திருப்பதி புனால் லட்டு இந்த மாதிரி அங்கே உடலும் உயிரும் ஒரு சேர வளரணும் அதை தான் அர்த்தனாரி சொல்ல தத்துவமே சொல்லும் ஏன்னா சிவபெருமானே தன் உடம்புல பாதியை வந்து சக்தி கொடுத்துருப்பாரு அப்போ என்னென்னாக்கா இரண்டும் ஒரு சேர வளர்கிறது தான் அந்த நிகழ்வு வந்து முழுமையிடும் அதை தான் பரிகாரத்தில் கூட மோஸ்ட்லி எங்களுடைய வாடிக்கைகளுக்கு நம்ம சொல்வது என்னக்கா இரண்டும் ஆழம் வரையணும் அறிவும் வளரணும்னு சொல்லுவாங்க இல்லையா ஸோ அதே தான் நம்ம உயிரும் வளரணும் அதே மாதிரி அந்த உயிரான நிற்கக்கூடிய அந்த உடம்பு சரீரம் இதையும் நம்ம வலுவாக வச்சுக்கணும் அதுக்கு தான் சித்தர்கள் அந்த காய கற்பங்கள்லாம் பண்ணாங்க ஸோ அதனால் நம்ம இங்கே என்ன சொல்லலாம் பரிகாரம் என்பது இரண்டையும் சம அளவுக்கு மாற்றங்கள் நிகழ்த்தும் போது தான் அந்த பரிகாரம் என்பது முழுமையடை அப்போ தான் அந்த காரியத்தடை என்பது நீங்க மேலும் உங்கள் வாழ்க்கையை வளர்ச்சிக்கான விஷயம் நாம் இங்கே என்னென்னாக்கா உடம்பே மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம் ஆனால் வாழ்க்கை முறையில் நம்ம மாறுவதில்லை உங்கள் நீங்கள் மந்திரங்கள் சொல்வதில்ல உங்களுடைய ஆத்ம பலம் வந்து அதிகரிக்கும் அந்த ஆத்ம பலம் செயல்படுவது உங்கள் உடம்புல தானே இருக்கும் அப்போது தேவ பலமும் அதிகமாகணும் இல்லையா அப்போ அதுக்காக தான் சில பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த உடல் ரீதியான சில என்ன சொல்லுவாங்க பழக்க வழக்கங்கள் இந்த உடலை பாதுகாத்து உடலை மெயின்டைன் பண்ணக்கூடாது இந்த இடத்துல கறி சாப்பிடக்கூடாது இந்த இடத்துல வெஜிடேரியனாக இருக்கணும் சைவ உணவை எடுத்துக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லுவது வந்து அந்த அந்த உயிர் தன்மையை பேலன்ஸ் பண்ணக்கூடிய உடலும் சப்போர்ட் பண்ணணுன்றதுக்கு தான் ஸோ இதை நம்ம புரிஞ்சு நம்ம ஒவ்வொரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஏன்னால் என்னுடைய நேரங்களுக்கு என்னுடைய வாடிக்கைகளுக்கு நம்ம சொல்கிறது என்னென்னாக்கா பரிகாரம்னா அது பரிகாரமாக இருக்கணும் சும்மா சம் ஒரு சம்பிரதாயம் மாதிரிலாம் இருக்கக்கூடாது அந்த நிகழ்வு நடக்குன்னா இந்த குறிப்பிட்ட நாள் இந்த நிகழ்வு நடக்கணும் அதுக்கான ப்ரிப்ரேஷன் நம்ம போகும்போது வாழ்க்கை வெற்றியாக இருக்கும் அதே தான் இந்த இந்த சனி சனிப்பெயர்ச்சிக்குன்னு நம்ம சொல்லுவோம் ஏன்னா சனி வக்ரம் அடைகிறாரு ஸோ இவருடைய வக்ரம் அடைந்து சில நிறைய ராசிக்கு பதிலாக நற்பலனை கொடுக்க போகிறாரு இந்த நற்பலனை பிறகுத்தான தகுதியை நம்ம வளர்த்துக்கும் போது நம்ம வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியான விஷயமா தான் சொல்கிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ரிஷபராசிக்கு ரிஷபராசிக்கு பார்த்திங்கன்னா லாப சனியாக இருந்த சனி பகவான் இப்போ வக்கரம் அடைந்து இருக்கார் ஸோ அப்போ இப்போ இவங்களுக்கு பலன்கள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் இப்போ வந்து அந்த லாபத்தை கிடைக்கும் இவங்களால் அனுபவிக்க முடியாமல் இருக்கும் இருங்க கொஞ்சம் பொறுமையாக தரேன் லைக் இப்போ எப்படி சொல்லுவனா இவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கு எல்லாமே தயாராகி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் ஏதோ ஒரு காரணங்களுக்காக தள்ளி போவோம் அந்த இன்க்ரிமெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க அது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணம் ஏதோ ஒரு சின்ன ரீசன் சொல்லுவாங்க ரீசனால் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது என்னடா இது நமக்கு ப்ரொமோஷன் அப்போ கிடைக்காது அப்போ இந்த சனி பயிற்சியால் நமக்கு நன்மை இல்லையான்னு பார்த்தீங்கன்னா ஆனால் என்னென்னக்கா ரிஷபராசிக்காரன் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து அபரிவிதமான வருமானத்தை அப்புறம் ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் ரிஷபராசி அதுக்காக பார்த்திங்கன்னா எல்லா ரிஷபராசியும் ஷேர் மார்க்கெட் போகணுன்னு நான் சொல்லலை ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசிகளுக்கு இந்த காலகட்டத்தில் இரட்டிப்பு வருமானம் இரட்டிப்பு லாபம் என்பது கிடைக்கும் அப்போ என்னென்ன எப்போதும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஆசை என்பது அதிகமாகவே இருக்கும் உடனே அந்த லாபத்தில் அப்படியே போட்டு இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க அந்த இடத்துல தான் நீங்கள் சனி பகவான் வேலை செஞ்சிருவார் ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ண உங்கள் லாபத்தில் குறைந்த அளவு தான் நீங்கள் முதலீடு பண்ணணும் ஏன்னா இறைவன் ஒரு லாபத்தை கொடுக்கறது எதுக்குன்னு நீங்கள் அனுபவிக்கிறதுக்காக கொடுக்குறாரு நீங்கள் அதையும் செய் இப்போ நமக்கு ஒரு பொருள் ஒன்று கிடைக்குது நமக்கு ஒரு லாபம் கிடைக்கிது நாம் அனுபவிக்கிறதுக்காக இறைவன் கூட அந்த லாபத்தையும் நாம் வந்து இன்னொருத்தர் கொடுத்து திரும்பி முதலீடு செஞ்சு நம்ம வெறுங்கையோடு உட்காந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க அவர் என்ன பண்ணிவிடுவார் இவருக்கு லாபத்தை அனுபவிக்கிறதுக்கான அந்த க என்ன சொல்லுவாங்க அந்த கெப்பாசிட்டியே இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த லாபம் இருக்காது இருக்கிறதையும் காலி பண்ணிவிடுவார் ஸோ அதனால் என்ன சொல்லுவோன்னா லாபத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதி எடுத்து சில ஆன்மீக காரியங்கள் பண்ணுங்கள் இல்லை சில ஆன்மீக உதவிகள் பண்ணுங்கள் இல்லை நீங்களாக எடுத்து உங்கள் குடும்பத்துக்காக மகிழ்ச்சிக்காக நிறைய விஷயங்களை செலவு பண்ணுங்கள் ஏன்னா நீங்கள் எந்த இடத்துல மகிழ்ச்சி என்பது அதிகமாக அந்த இடத்துல தான் இறைவர் இறைத்தன்மை வந்து பெருகும் ஸோ அப்போ கிடைக்கக்கூடிய லாபத்தில் உங்கள் குடும்பத்தோட நன்மைகளுக்காக கொஞ்சம் விஷயங்களை செலவு பண்ணும் உங்களுக்கு மேலும் லாபம் அதிகரிக்கும் ஸோ அதனால் லாபத்தில் குறைந்த முதலீடு ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுவது சிறப்பான விஷயம் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வீடு மாற்றங்கள் செய்வாங்க குறிப்பாக என்னென்னாக்கா அப்பார்ட்மெண்ட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்காக மூவ் ஆகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லை அப்பார்ட்மெண்ட்டை புதுசாக வாங்குறதுக்கான வாய்ப்புகளுக்கும் நிறைய பேருக்கு வரும் ஏன்னா அவங்களோட சுய ஜாதகம் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிச்சா சொந்தமாகவே வீடு வாங்கிடுவாங்க ஸோ மேலும் என்னென்னாக்கா இவங்க இந்த குழந்தைகள் குழந்தைகளுக்காக முயற்சி செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்குமானால் கண்டிப்பாக கிடைக்கும் அதே போல் என்னென்னாக்கா குழந்தைகள் விஷயத்தில் இவங்க எப்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா குழந்தைகளுக்காக இவங்க குழந்தைகளை ஹேண்டில் பண்ணுறது இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷனாக தான் எப்போதுமே இருக்கும் குழந்தைகளால் இவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் அந்த ஹேண்டில் பண்ணுறது வந்து ரிஷப் ராசிக்காரால் அவ்வளோ சீக்கிரத்தில் முடியவே முடியாது அதே போல் என்னென்னாக்கா திடீர் திடீர் வருமானம் எதிர்பார்க்காத பிளான் பண்ண ஒரு விஷயம்லாம் கிடைக்காதுன்னு தூக்கி போட்டிருப்பாங்க அது பார்த்தீங்கன்னா திடீர்னு இப்போ ஷேர் மார்க்கெட்டில்னா ஒரு விஷயம் ஒரு டாக் ஒரு இடம் இருக்கும் அது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வேலைக்காக சொல்லி தூக்கி போடுவோம் அது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தன் கேட்பான் அஞ்சு லட்ச ரூபா போகிற இடம் ஐம்பது லட்சரூவா போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதிரியான திடீர் திடீர் சம்பவங்கள் திடீர் திடீர் பொருளாதார வரவுகள்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து வாழ்க்கையில் இந்த சனி இந்த சனி வக்ரத்தை வந்து அலங்கரிக்க காத்துட்ருக்கு அதே போல் என்னென்னாக்கா குழந்தைகள் கல்விக்காக சில பேர் வீடு மாற்றங்கள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ஏன்னா பசங்க வந்து ஸ்கூல் இடம் மாறுது ஸோ அதுக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக இடம் மாற்றம் என்பது ரிஷபராசிக்கார இந்த கல அதே போல் இரண்டாம் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமண நிகழ்வு என்பது நடக்கும் அந்த நிகழ்வு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இல்லை நியர்பை நெய்பஸ் அந்த மாதிரியான இடத்துல இருக்கும் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு அம்மா அம்மா வந்து வரன்னு தேடினாங்கன்னா கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் இல்லை முதல் திருமணம் எல்லா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அம்மா முயற்சி எடுக்கும் போது அது வந்து நடக்கும் அதே போல் என்னென்னாக்கா வீட்டை அலங்கரித்து ரெனிவேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது வீட் வீட்டுக்காக அலங்கார பொருட்களை வந்து வாங்குவாங்க சில பேர் நிறைய ஆடம்பர கார் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது போல் என்னக்கா ஆடம்பர கார் வாங்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குது ஏன்னா ஆடம்பர வக்ர சனி திருப்பி மாறும்போது அதே காரில் தொல்லையும் கொடுப்பறது அதனால ஆடம்பாக கார் வாங்கும் போது உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கிங்க ஏன்னா உங்களோட ஃபைனான்ஷியல் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி வாகனத்தை வாங்கிக்கோங்க இல்லை என்றால் இப்போ இருக்க சுகம் அப்புறம் சுமையாக மாறிடும் ஸோ அதனால் அப்படி அப்புறம் டியூ கட்ட முடியாமல் போயிடும் அதனால் உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற லக்ஸரி விஷயங்களை வாங்கிக்கிங்க இது வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகுந்த அட்வைசபிளாக சொல்ல முடியும் மேலும் இவங்க இவங்களுடைய லாபத்தை இல்லை இவங்களுடைய இன்னும் கொஞ்சம் சனி பகவானோட தன்மைகளை மெருகே இவங்க என்ன பண்ணலான்னா சனிக்கிழமையில் சனிக்கிழமையில் வரக்கூடிய குரு ஓரையில் சனிக்கிழமையில் வரக்கூடிய குரு ஓரையில் அகத்திக் கீரையை வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க அதுவும் குறிப்பாக குரு ஓரையில் நீங்கள் செய்வது தான் சிறப்பு அதை கொடுத்துட்டு வந்து நீங்கள் உங்களோட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பாருங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த தடை எல்லாம் நீங்கி உங்களுடைய பயணம் லாபம் என்பது ஜெட் வேகத்தில் இருக்குன்றது இந்த வக்ர பயிற்சியில் நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும் ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு பொதுவான விஷயம் என்னென்னாக்கா குழந்தை சார்ந்த விஷயத்தில் மகிழ்ச்சிகள் உண்டு அதே போல் பேராசை பெருநஷ்டம் என்பதை உணர்ந்து செயல்பட்டிங்கன்னா இந்த வக்ரத்தை சிறப்பான வக்ரமாக மாற்றிக்க முடியும் நன்றி வணக்கம் கடவுளருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்